இன்றைக்கு மன்னார்குடிக்கு வருகை எனது அருமைக்குரிய அருமை சகோதரர், அருமை அண்ணன், அருமை நண்பர், பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர், எனது அருமைக்குரியவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, அதே போல நிகழ்ச்சியில பங்கு பெற்றக்கூடிய எனக்கு முன்னாலே உரையாற்றிய மாநிலத்துடைய துணைத் தலைவர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த குஷ்பு சுந்தர்சி அவர்களே, அதே போல நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் பண்டையார் என்று அன்போடு அழைக்கப்படுகிற நயினார் நாகேந்திரனுடைய வெற்றி பயணத்தை முன்னின்று நடத்திய நம்முடைய மாவட்டத்தினுடைய மைந்தன் அருமைக்குரிய மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது அருமைக்குரிய இந்த கூட்டத்தினை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் தம்பி செல்வம் அவர்களே, வரவேற்பு அளிக்கக்கூடிய சங்கர் அவர்களே, நன்றி இருக்கக்கூடிய தோழி செல்வம் அவர்களே, நிகழ்ச்சியில சிறப்பாக கலந்து கொள்ளக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் எனது அருமை சகோதரர் அண்ணன் குடவாசல் தினகரன் அவர்களே, அன்பிற்கினிய மாவட்ட தலைவர்கள் சந்திரசேகரன் அவர்களே, முரளி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய எனது அருமைக்குரிய நிர்வாகிகள் பேட்டை சிவா அவர்களே, சி எஸ் கண்ணன் அவர்களே, சிவ காமராஜ் அவர்களே, ராகவன் அவர்களே, ரஜினி கலைமணி அவர்களே, கோவி சந்திர அவர்களே, எஸ் எம் ரமேஷ் அவர்களே, ரங்கதாஸ் அவர்களே, மணிமேகலை அவர்களே, வடுவூர் நாகராஜன் அவர்களே, நெடுவை ராஜேஷ் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, அன்பிற்கினிய அப்பூர் ரவிச்சந்திரன் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அன்பிற்கினிய தம்பி பொன் வாசிராம் அவர்களே, நகர செயலாளர் அன்பிற்கினிய தம்பி ஆர் ஜி குமார் அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கா தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களை, முன்னாள் ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் மனோகரன் அவர்களே, இன்னும் வருகின்றிருக்கக்கூடிய நிர்வாகிகளை, அத்தோடு இந்த கூட்டத்திலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய எனது அருமைக்குரிய அருமை நிர்வாகிகளை, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள, கூட்டணி கட்சியுடைய நண்பர்களை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதை என்னுடைய தலையாய கடமையாக கருதுகிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா இவர்கள் வழியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிற புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுக்கு எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தினத்துல எனக்கு முன்னால குஷ்பு அவர்கள் பேசியதைப் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்குவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. அந்த வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆடி போயிருக்கிறார்கள். அமித்ஷா அவர்கள் வந்ததற்கு பின்னால் இன்றைக்கு ஆட்டம் கண்டிருக்கிறது இந்த ஆட்சி, திமுக கட்சி. எனது அருமைக்குரியவர்களே, இந்த மேடையில நம்முடைய அருமைக்குரிய நண்பர் நெல்லை சீமையுடைய செல்ல மகன், நெல்லை சீமையில் அத்தனை பேரும் அன்பால எதிரிகள் யாருமே அவருக்கு இல்லை, எதிரிகள் கூட சிரித்து பேசக்கூடிய எனது அருமை நண்பர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேச வேண்டும். எனக்கு இந்த மேடை நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. தேரடியில நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே புரட்சி தலைவர் அம்மா அவர்களிடத்துல எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தாருங்கள். வீர வணக்க நாள் கூட்டத்திற்கு இதே ஜனவரி மாதம் வீர வணக்க நாள் கூட்டத்திற்கு புரட்சி அம்மா அவர்கள் வந்திருந்தார்கள். அம்மா இடத்துல நான் வீர வணக்க மாணவர் தலைவராக இருக்கிறேன், வீர வணக்க கூட்டத்தில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளியுங்கள் என்று அந்த புகைப்படம் தான் இன்றைக்கும் என்னுடைய பாக்கெட்டில் வைத்திருக்கிறேன். நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதனால பல கூட்டங்களுக்கு பின்னாலே இன்றைக்கு எனது அன்பு அண்ணன் நயினார் நாகேந்திரனோடு பேசுவதற்குரிய வாய்ப்போடு இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இந்த திமுக கட்சி ஆட்சியில் இருக்கிறது, ஆட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்வதற்கு காரணம் பொய்யை சொல்கிறார்கள். மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள், திமுக ஆட்சியை மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். ஒரு தேர்வு செய்யப்பட்ட மக்களிடத்துல பொய்யை சொல்வது எந்த வகையில நியாயம்? அது தர்மமா? அது நம்முடைய மத்திய அரசு மோடிஜி அவருடைய உத்தரவோடு நூறு நாள் வேலையை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்துவோம் என்று உத்தரவிட்டிருக்கிறது. ஊரு பூரா போய் சொல்றார், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். எதற்கு? நூறு நாள் வேலை இனிமே இல்லை. எவ்வளவு பெரிய பொய்! நூறு நாள் வேலையை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் ஆக்குவோம் என்று சொல்கிறார்கள். ஊரு பூரா போய் சொல்றாங்க, இந்த நூறு நாள் வேலை தோடு நின்று போயிடும், அதனால அந்த கூட்டணி நம்பாதீர்கள், பிரதமரை நம்பாதீர்கள், எடப்பாடி நம்பாதீர்கள் என்று ஊரு பூரா போய் சொல்றாங்க. நான் இன்னொன்றை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அருமைக்குரியவர்களே, நேற்றைய தினத்தில் நேற்று முதல் நாள் அமைச்சரவை கூட்டம் நடக்கிறது. அதுல வெளில வந்து ஒரு அமைச்சர் பேட்டி கொடுக்கிறார். புதிதாக ஒரு திட்டம் கொண்டு வர போகிறார்களாம், புதிதா ஒரு திட்டம் கொண்டு வர போகிறார்களாம். என்ன திட்டம்னா, உங்கள் கனவை சொல்லுங்கள், உங்கள் கனவை சொல்லுங்கள். எப்ப சாக போறப்பயா? சாகப்ப சங்கரா சங்கரான்னு சொல்ல போற, சாக போறப்ப சங்கரா சங்கரான்னு சொல்லுவான்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்துல. உங்கள் கனவை சொல்லுங்களா. முடிய போகிறது திமுக ஆட்சி, விடிய போகிறது, நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. அருமைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக இந்த பகுதியை, நம்முடைய காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவித்த மோடி அவர்கள் பிரதம அமைச்சராக இருக்கிற பொழுது, அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற பொழுது நம்மை பாதுகாத்தார்கள். பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவிக்கப்பட்டு இன்னும் ஆயிரம் ஆண்டுகள், ஐயா காவிரி ரங்கநாதன் அவர்கள் சொன்னதை போல இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் எங்கள் சந்ததி விவசாயத்தை செய்ய முடியும் எங்கள் நம்பிக்கை உருவாக்கிய கூட்டணி தலைவர்கள் இன்றைக்கு உங்கள் முன்னாலே இருக்கிறார்கள். எனது அருமைக்குரியவர்களே, நம்முடைய கூட்டணியுடைய வெற்றிக்கு கடுமையாக உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பாசமிகு அண்ணன், அரசியலிலே அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர், புன்னகை மன்னன், எங்கள் பாசமிகு பண்ணையார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை பேச அழைக்கிறேன். அண்ணா கொஞ்சம் ஓரமா நிக்கிறீங்க, உள்ள வந்து உட்காருங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வி கே செல்வம் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய முன்னாள் அமைச்சர், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், இந்த பகுதிக்கு அமைச்சராக இருந்த காலத்தில் பல்வேறு நன்மைகளை செய்தவர், முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக உறவுகளாக உறவுகளாக இருந்தாலும் நண்பராக, ஒரு சிறந்த சகோதரனாக எங்களோடு பணியாற்றிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், என்னாலும் எங்களவர் மதிப்புக்குரிய காமராஜர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கருப்பு முருகானந்தம் அவர்களும், அவர்களோடு பண்ணவயல் இளங்கோ அவர்களும் என்னுடைய பயணத்திலே தொடர்ந்து பணியாற்றி பல்வேறு சாதனைகளை புரிந்து இன்றைக்கு பயணங்கள் நிறைவடைந்தாலும் பயணங்கள் தொடர்கின்ற என்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த கூட்டத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற கலந்திருக்கிற வி கே செல்வம், கருப்பு முருகானந்தம், பண்ணவயல் இளங்கோ, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியினுடைய அண்ணா திமுக நகர செயலாளர் குமார் மற்றும் ஆசீர்வாதம், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பேட்டை சிவா, சி எஸ் கண்ணன், சிவ காமராஜ், ராகவன், ரஜினி கலைமணி, கோவி சந்துரு, புரட்சி கவி தாசன், ரமேஷ் மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்ட தலைவர்கள் நாஞ்சில், பிறகு ராமச்சந்திரன், விஜயேந்திரன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். திருமருகல் ராதா உள்ளிட்ட அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். தமிழ்ச்செல்வன் ஒன்றிய தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட அனைவருக்கும், மனோகரன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம் இன்றைக்கு திருவாரூர் மாவட்டமாக இருந்தாலும் இந்த மாவட்டத்திற்கும் எனக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து திருவாரூர் இது வந்தாரை வாழைக்கின்ற மண், அதில் நானும் ஒருவன், வாழ வைத்தவர்களில் வாழ்ந்தவர்களில் இந்த நானும் ஒருவன் என்கின்ற உணர்வு எனக்கு இருக்கிறது. திருநெல்வேலி தாமிரபரணி யாராக இருந்தாலும் இன்றைக்கு காவிரி தான் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தினுடைய எல்லா மக்களையும் வாழ வைக்கின்ற மண் இந்த மண். அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் வரும்போது சொல்லிக் கொண்டு வந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட காவிரி பிரச்சனை, இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே மடிந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறந்தார். அப்பொழுது ஏற்பட்ட பிரச்சனை ஐம்பது ஆண்டுகளாகியும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்றைக்கு போடப்பட்ட காவிரி ஒப்பந்தத்தை அவர் புதுப்பிக்கவில்லை. ஆனால் அவர் முதலமைச்சராக வந்த பிறகு கூட காவிரியிலே கபினி, கேமாவதி, சாரங்கி போன்ற அணைகளை கட்டும்போது கூட பார்த்து கொண்டிருந்தார். இன்று வரையிலும் பிரச்சனை தீரவில்லை. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்று வரை காவிரி பிரச்சனை இல்லை. ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார். இன்றைக்கு டெல்டா பகுதிகளிலே மழை வெள்ளம் வந்தது, எல்லா பயிர்களும் முளைத்துக் கொண்டே போய்விட்டது. ஆனால் இந்த காவிரிக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் முதல் இன்று முதலமைச்சராக ஸ்டாலின் வரையிலும் அன்றிலிருந்து இன்றைய வரையிலும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதுவரையிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, அன்றைக்கு குண்டுராவ் முதலமைச்சராக இருந்தார். உடனடியாக போனிலே பேசினார். அன்றைக்கு தமிழ் தண்ணீர் காவிரியில் வரவில்லை. அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடனடியாக குண்டுராவை போய் சந்தித்து அவ அம்மாவுடைய சாப்பிட போகும்போது சொன்னார், எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று சொன்ன உடனே குடிக்க தண்ணீர் கொண்டு கொடுக்கிறார் குண்டுராவுடைய முதலமைச்சராக குண்டுராவுடைய தாயார். உடனடியாக சொன்னார் புரட்சி தலைவர், இந்த தண்ணீர் நான் கேட்கவில்லை, என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு காவிரி தண்ணீர் வேண்டும் என்று கேட்டு பெற்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்.
அவருடைய வழியிலே வந்தவர் தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான்கு ஆண்டுகள் இருக்கும்போது இந்த பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவித்தார். ஆனால் துணை முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் இந்த பகுதியை மீத்தேன் திட்டத்திற்கு ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். ஐநூத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னார்கள். எத்தனை நிறைவேற்றியிருக்கிறார்கள்? அரசு ஊழியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஐந்து ஆண்டுகள் முடியும் போது இன்று வரையிலும் அவர் சொல்லியிருக்கிறார், ஜூன் மாதம் தருவோம் என்று சொல்லுகிறார். ஜூன் மாதம் யார் முதலமைச்சராக வரப்போகிறார்? ஆனால் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருப்பார். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் என்ன வக்காலத்து வாங்குகிறீர்கள்? ஆனால் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், அப்பொழுது எடப்பாடி அவர்கள் வந்து கொடுப்பாரா? அது அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம். உறுதி கொடுத்தவர், உறுதி சொன்னவர் இன்றைக்கு முதலமைச்சர். ஐந்து ஆண்டுகளை விட்டு இன்றைக்கு இந்து பத்திரிகையிலே இன்றைக்கு போட்டிருக்கிறார். இந்து பத்திரிகையில் ஒரு பக்க விளம்பரம் என்ன தெரியுமா? இன்றைக்கு பிஞ்சு குழந்தைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை ஒவ்வொரு நலனையும் கருத்தில் கொண்டே திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன. எந்த திட்டங்கள்? ஒன்று கிடையாது. பள்ளி செல்லும் குழந்தைகள் பசியாரி கல்வி பயிலும் மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? காலையில் உணவு திட்டம் கொண்டு வந்தார். வடபாதி மங்கலத்திலே அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி, அக்டோபர் அக்டோபர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி கடந்த மாதம் வடபாதி மங்கலத்திலே பள்ளி குழந்தைகள் பள்ளி விழுந்து அந்த குழந்தைகள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டது. இதே மாவட்டத்தில் நடந்தது. எதுவுமே சொன்னதை செய்யவே இல்லை. சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் சொல்லிட்டு ஐந்தாண்டுகள் முடிகின்ற தருவாயில் இன்றைக்கு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி அவர்களோடு இருக்கிறார்களா அல்லது வேறு கட்சியோடு போகிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் இன்னைக்கு மன்னார்குடியில் இவ்வளவு பெரிய கூட்டம் கொடுக்கிறது. குஷ்பு சுந்தர் மிகப்பெரிய சிறந்த நடிகை, அவர்களை பார்ப்பது கூட வரலாம். ஆனால் நாங்கள் மிக சிறந்த பேச்சாளரும் கிடையாது, பிறகு நடிகர்களும் கிடையாது. ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டம் மாநாடு போல் மன்னார்குடியில் கூடியிருக்கிறது என்று சொன்னால் எதை காட்டுகிறது என்று சொன்னால் இந்த ஆட்சிக்கு முடிவு காலம் என்பதை எடுத்து காட்டுகிறது. இந்த ஆட்சிக்கு முடிவு காலம், விடியாத அரசிற்கு விடுகின்ற அரசு மக்களுக்கு வருகிறது என்று சொன்னால் அது அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே இன்றைக்கு புதிய ஆட்சி மலரப் போகிறது என்பதை எடுத்து காட்டுகின்ற கூட்டம் தான் இன்றைக்கு மன்னார்குடியில் இவ்வளவு பெரிய கூட்டம். ஐந்து மணிக்கு வருகிறோம் என்று சொல்லி எங்களால் வர முடியவில்லை, ஏழு மணிக்கு தான் வந்தோம். ஆனால் அன்றைக்கு புதுக்கோட்டையிலே கூடிய கூட்டம் அன்னை முருகானந்தம் அவர்களும் ராமச்சந்திரன் அவர்களும் ஒரு லட்சம் பேரை கூட்டி காட்டினார்கள். அன்றைக்கு யாத்திரையுடைய நிறைவு விழா கூட்டம், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் அந்த கூட்டத்தில் பிறகுதான் இன்றைக்கு திமுகவே கதிகலங்கி போயிருக்கிறது. அதன் பிறகு இந்த கூட்டத்தை பார்த்து இன்றைக்கு மிரண்டு போயிருக்கிறார் என்ற செய்தி எங்களுக்கு வந்திருக்கிறது.
ஆலங்குடியிலே இன்றைக்கு கூட்டம் ஐயாயிரம் பேர். அந்த கூட்டத்தை முடித்து விட்டு தான் இன்றைக்கு மன்னார்குடிக்கு வந்திருக்கிறோம். மன்னார்குடி என்று சொன்னாலே திருவாரூர் மாவட்டத்தில் பிறந்தாலே முக்தி கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். இந்த மாவட்டத்தில் திருவாரூரில் பிறந்தாலே முக்தி கிடைக்கும். திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள், மன்னார்குடி ராஜகோபால சுவாமிகள், இதையெல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த மன்னார்குடியில் இன்றைக்கு கூடியிருக்கிற கூட்டம் கோட்டையிலே இருக்கிற ஸ்டாலின் அவர்களுக்கு அடிக்கப்படுகின்ற சம்மட்டி அடியாகத்தான் இன்றைக்கு இருக்க போகிறது. இந்த கூட்டணி, அவர் சொல்லுகிறார், நீங்கள் அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, அண்ணன் எடப்பாடியை பார்த்து கேட்கிறார், நீ பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, இவர்களுக்கு என்ன கவலை? நான் கேட்கிறேன், யாரோடு எதிர்கட்சியாக இருக்கவர் யாரோடு கூட்டணி வைப்பார்கள்? இவர் கேட்கிறார், ஏன் கூட்டணி வைத்தீர்கள்? ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு நிலை தடுமாறி வேறு இடத்திற்கு போகின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. ஆக நடைபெறுகிற தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவது நிச்சயமாக அமையப் போகிறது என்பதை எடுத்துக்காட்டுகின்ற கூட்டம் தான் இது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை புரட்சித்தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான கட்சி, தூய்மையான கட்சி, நேர்மையான கட்சி. பாரதிய ஜனதா கட்சி அதையும் தாண்டி டாக்டர் சியாம்பிரசாத் முகர்ஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம், இந்த சமுதாய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், இந்த மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். ஆனால் ஸ்டாலின் சொல்லுகிறார், இது ஒரு மதம் சார்ந்த கட்சி. குஷ்பு அவர்கள் சொன்னார்கள், அழகாக பேசினார். இன்றைக்கு போலி மத சார்பை கடைபிடிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி பதினேழு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அஸ்ஸாமிலே கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் ஐந்து சதவீதம். ஆனால் இங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. நாகாலாந்து மாநிலம், இன்னைக்கு எந்த மாநிலத்தை எடுத்துக்கொண்டாலும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக இருக்கிற வட மாநிலங்களில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் ஒரு போலி மதச்சார்பின்மையை போலி மதச்சார்பையை கடைபிடிப்பது திராவிட முன்னேற்ற கழகம். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை. இப்பொழுது இங்கே தீபம் ஏற்றிருக்கிறோம். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பு வழங்குகிறார். நீதிபதி சொல்லுகிறார், தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, தீபம் ஏற்ற முடியும் என்று. ஒரு போலீஸ் கமிஷனர் உள்பட மனுதாரர் பத்து பேர் போய் தீபம் ஏற்றலாம் என்று சொன்னார். ஆனால் இங்கே அதை மறுக்கிறார்கள். நீதிபதி சென்னை மறுக்கிறார்கள். நீதிபதி எதிராக பாராளுமன்றத்தில் இம்பிளீச்மெண்ட் கொண்டு வருகிறார். உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறார். உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் திருப்பி அனுப்பி விடுகிறது. ஆனால் திருப்பி அனுப்பிவிட்ட பிறகு இரண்டு நீதிபதிகள் மறுபடியும் நீதிபதி சுவாமிநாதன் சொன்ன தீர்ப்பை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு வழங்குகிறார். நான் கேட்கிறேன், உங்களுக்கு தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் இந்த இரண்டு நீதிபதிகள் மீது மறுபடியும் இம்பீச்மெண்ட் உங்களுக்கு கொண்டு போக முடியுமா? நாடாளுமன்றத்தில் நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையெழுத்து வாங்கினீர்களே, அவ்வளவு போலி கையெழுத்து.
அவ்வளவு போலி கையெழுத்து. பாராளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் இருந்து கொண்டு ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அழைத்து கையெழுத்து வாங்கி வாங்கி சொன்னால் அங்கு இருப்பவர் யார்? உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அவர் என்ன சாதாரண ஆளா? அவ்வளவு பேர் அந்த பெட்டிஷன்லாம் வாங்கிட்டு அந்த கையெழுத்தெல்லாம் உண்மையிலேயே கையெழுத்தா இல்லையான்னு இன்னைக்கு விசாரிக்க சொல்லியிருக்கார். ஆக நீதிபதி சொன்ன தீர்ப்பை அமல்படுத்த முடியவில்லை என்று சொல்லி ஒரு பூர்ணச்சந்திரன் தன்னுடைய உடலிலே தீ வைத்து மாய்த்து கொண்டார். அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள் கள்ளச்சாராயம் குடித்து. இந்த பகுதியிலே விவசாயத்தில் விவசாயிகள் இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுப்பார் முதலமைச்சர். ஆனால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். கரூரிலே நாற்பத்தி ஒரு இறந்து போனார்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்தார்கள். பனிரெண்டு மணிக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஏழு மணிக்கு வந்தார். கூட்டத்தில் நசுங்கி செத்தவர்கள் நாற்பத்தி ஒரு பேர். இரவோடு இரவாக முதலமைச்சர் வருகிறார். இறந்து போன ஐந்து மணித்துளிகளில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு கரூருக்கு வருகிறார் முதலமைச்சர். இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுகிறது. வழக்கமாக ஒரு போஸ்ட்மார்ட்டம் ஒருத்தர் இறந்து போனால் மாலை ஐந்து மணிக்கு பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. நாற்பத்தி ஒரு பேருக்கும் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுகிறது. யாரை காப்பாற்றுவதற்காக? கரூரில் இருக்க செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்றுவதற்காக. அந்த நாற்பத்தி ஒரு பேர் சாவுக்கும் காரணம் கரூரில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள். அதை காப்பாற்றிய குற்றம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு ஐந்து ஆண்டுகளாக மக்கள் இன்னைக்கு அவதிப்படுகிறார்கள். சாலைகள் கிடையாது, ரோடுகள் கிடையாது, எந்த திட்டங்களும் கிடையாது. மத்திய அரசுடைய திட்டங்கள் எது கொண்டு வந்தால் அதை நடைமுறைப்படுத்துவதும் கிடையாது. இன்றைக்கு ரோடுகள் சாலைகள் சரியில்லை என்று கருப்பு முருகானந்தம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு இதே மாவட்டத்தில் அறுபத்தி மூணாயிரம் பேருக்கு ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கவர் மத்திய மத்திய நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய், நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய். அறுபத்தி ஆறாயிரம் பேருக்கு பயிர் இன்சூரன்ஸ் காப்பீடு திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் கொடுப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நீங்கள் எதுவும் கொடுத்திருக்கிறார்களா? கொடுப்பதாக சொல்லுகிறீர்கள். ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னீர்கள். ஆட்சிக்கு வந்தீர்கள். பாராளுமன்ற தேர்தல் வரும் வரையில் கொடுக்கவில்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். ஆட்சி முடிய போகிறது. இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. ஜனவரி முடிந்த பிறகு, பிப்ரவரி முடிந்த பிறகு கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்தால் எந்த விஷயங்களையும் செய்ய முடியாது. ஆனால் இப்பொழுது ஒரு பக்கம் விளம்பரம் கொடுக்கிறார்கள். இந்த விளம்பரத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு. அதை செய்ய போகிறோம், இதை செய்ய போகிறோம் என்று விளம்பரம். டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்து நாளிதழ், தினமலர், தினகரன் பத்திரிகைக்கு இன்னைக்கு விளம்பரம்.
விளம்பரம் கொடுத்து விட்டு ஓட்டை வாங்கலாம் என்று சொன்னால் இனி மக்கள் ஏமாற தயாராக இல்லை என்பதை எடுத்து காட்டுகின்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் இவ்வளவு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் நமது பாரதிய ஜனதா கட்சியுடைய தோழர்கள். நமது முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர்கள் மிகப்பெரிய வரவேற்பை தந்தார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் நமது ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய திருமாறன் கட்சி சேர்ந்த காசி சங்கர், தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்த நமது முக்கியமான தலைவர்கள் தினகரன், முரளி, சந்திரசேகர் உள்ளிட்ட அனைவரும் இந்த கூட்டத்திலே திரளாக கலந்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் நேற்று சேர்த்து இன்னைக்கு கூடியிருக்கிற கூட்டம், கரிகாலன் உள்ளிட்ட அனைவரும் இன்றைக்கு கலந்து இருக்கிறார்கள். ஆனால் நேற்றைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நமது அண்ணன் எடப்பாடி அவர்கள் உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி யார் பக்கம் போகும், யார் பக்கம் போகும் என்று பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டிருந்த பத்திரிகையாளர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு விடிவு கிடைத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு துவண்டு போயிருக்கிறார்கள், பயந்து போயிருக்கிறார்கள், நடுங்கி போயிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்தவர்கள் என்று சொன்னால், பொங்கல் முடிந்த பிறகு இன்னும் எத்தனை கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து சேர இருக்கிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க போகிறீர்கள். ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளும் சேர்ந்து மக்கள் சக்தியோடு சேர்ந்து நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அமைக்கும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவருக்கு சால்வை போடுறவங்க முண்டி அடிச்சுட்டு வராம ஒவ்வொருத்தரும் வந்து சால்வை போட்டு இறங்குங்க. நன்றியுரை மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு தோழி செல்வம் அவர்கள்.
திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆர் காமராஜ் அவர்களுக்கும், மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த முக்கியமாக ஒன்றிய தலைவர் அனைவருக்கும், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா, சால்வை போடுறவங்க ஒவ்வொருத்தரா வாங்க. தயவு செய்து எல்லாரும் முண்டி அடிச்சுட்டு வராதீங்க. மாலை போட்டவங்க சால்வை போட்டவங்கன்னா அப்படியே கீழே இறங்கிருங்க.
அண்ணா கொஞ்சம் ஒன் பை ஒன்னா வாங்கண்ணா, எல்லாரும் வரலாம். ஒன் பை ஒன்னா வாங்க. இங்க வாங்க, கொஞ்சம் போட்டோ அது மாதிரி போடுறவங்க போட்டோ எடுக்கணும், அது கொஞ்சம் வழியை விடுங்க கொஞ்சம். என்ன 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 சால்வை போட்டு இப்படி இறங்கி வாங்கண்ணே கொஞ்சம். என்ன உதவி நில்லுங்க, போட்டோ சால்வை போடுறவங்க போட்டோ எடுக்கணும்ல. இங்க ஹலோ அண்ணா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் ஒன் பை ஒன்னா வாங்க. ஒன் பண்ண வெயிட் பண்ணுங்க, எல்லாருமே போடலாம். என்ன என்ன வெயிட் பண்ணுங்க, ஒன் பை ஒன்னா. நீ இந்த நம்ம இருங்க இருங்க, நீ போட்டீங்க அப்படி போங்கண்ணே. அப்படி அந்த அந்த பக்கம் போனேன், போட்டவங்க அந்த பக்கம் போங்கண்ணே. இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்கண்ணே, எல்லாரும் போட்டோ எடுக்கணும், எல்லாரும் மறைக்காங்க. அப்படி ஒன் பை ஒன்னா போங்க. யார் மாலை யார் யாரு அது கொண்டு போங்க. இருப்பா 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 இருங்க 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 இருப்பா இரு இருங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. போட்டுட்டு அப்படி போயிடுங்க, போட்டு அப்படி போயிடுங்க. யார் எடுத்து ஆ போடுங்க. ஆ வாங்க அண்ணா, அப்படி போங்கண்ணே. அண்ணா கொஞ்சம் அப்படி போங்க, அப்படி போங்க, அப்படி போங்கண்ணே. ஆ சரவணா அண்ணா அப்படி போயிடுங்க, அப்படி இப்படி வாங்கண்ணே, இப்படி வாங்கண்ணே, இப்படி வாங்கண்ணே. இல்லை இல்லை வழி இப்படி போட்டோம். சரி என்ன ஹலோ அப்படியே போயிடுங்கண்ணா. என்ன என்ன எனக்கு தலைவா இப்படி வர சொல்லுங்க, அப்படி வர சொல்லுங்க. இல்லை அதை இப்படி வர சொல்லிட்டு அங்கே தான் நிறைய அங்கே தான் நான் சொல்கிறேன்.
அண்ணா சால்வையை போட்டு பின்னாடியால இறங்கண்ணா. அண்ணா சால்வையை போட்டு இந்த சைடுக்கு வாங்க தலைவா. அதெல்லாம் தலை அண்ணனுக்கு அண்ணனுக்கு அண்ணா சால்வையை போட்டு ஐயப்பண்ண இப்படி வாங்கண்ணே, இந்த பக்கம் வாங்க அண்ணா, மறைக்காதீங்க.
இப்படி வந்துருங்க சேகரன், இந்த போட்டோ கொடுத்துட்டீங்களா?
நான் அப்படியே கொஞ்சம் விட்டுருங்க.